எதனால ஒரே ஜாதியில கல்யாணம் பண்ண நினைக்கிறீங்க?
சார், ஒரே ஜாதியில் கல்யாணம் பண்ணால் குடும்பத்தில் ஒத்துமை இருக்கும் சார். தேவையில்லாத அந்நியர்களோட பிரச்சனைகள் எதுவும் நமக்கு இருக்காது.
இது என்னமோ புதுசா இருக்கு.
இல்லை சார், அப்படி இல்லை சார். நீங்கள் ஜாதி வித்து ஜாதி பண்ணும்போது அதனால வீட்டில் குழப்பங்கள் வரும் சார். தேவையில்லாத சண்டைகள், பிரச்சனைகள்.
இப்போ ஒரே ஜாதியில கல்யாணம் பண்ணா பிரச்சனை வந்ததே இல்லை, டிவோர்ஸ் போனதே இல்லை.
நான் அப்படி சொல்ல வரல சார். இப்போது வீட்டில் லவ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வீட்டில் வந்து சொல்லுவாங்க. சொல்லும்போது அதனால வீட்டில் அப்பா, அம்மா, கூட பிறந்தவங்க எல்லாருக்குள்ளேயும் அந்த பிரச்சனை, யாரும் சம்மதிக்க மாட்டாங்க கண்டிப்பாக. அதனால பிரச்சனைகள் வரும், மனக்கசப்பு வரும்.
சரி, ஓகே. வேற?
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்டர்காஸ்ட் மேரேஜ் தான் சார். நான் என்னோட கணவரோட ஊரில் வந்து நான் இருக்கேன். இப்போது நீங்கள் வந்து இந்த ஜாதிக்காரங்க அப்படிங்கிறங்காட்டி இந்த இடத்துல நடக்கக்கூடாது, இங்கே வந்து தண்ணி பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து நிறையா குழந்தைங்க வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. என்னோட குழந்தைங்க என்ன கேட்குறாங்கன்னா, மம்மி நானும் அங்கே போய் விளாட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல நான் என்ன சொல்லணும், இல்லை நம்மளாம் அங்கே போகக்கூடாது, அந்த இடத்துல வந்து நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வந்து பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஸோ ஏன் போகக்கூடாதுன்னு என் குழந்தை அந்த இடத்துல கேட்கும்போது ஆஸ் அ மதராக நான் என் குழந்தைக்கு வந்து ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு நான் சொல்லி கொடுப்பேனா, இல்லை நம்ம இந்த ஜாதி அதனால நம்ம ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னு நான் சொல்லி கொடுப்பேனா?